Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருந்தது தமிழக அரசியல் களத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளது. இதுகுறித்து தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் திருமாவளவனை ஆதரித்தும் எதிர்த்தும் குரல் எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் இந்த பிரச்சினை குறித்து பாஜக மூத்த தலைவரும் 2024 தேர்தலில் மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டவருமான பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் தெரிவித்த கருத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசியலில் எதிரும் புதிருமாக இருக்கும் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் இந்த பேச்சிற்காக திருமாவளவனை பாராட்டியிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. அவர் தெரிவித்துள்ள கருத்தில், இந்தியாவிலேயே பட்டியல் சமுதாய மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கும் ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் என்பதையும், அந்த ஒப்பற்ற தலைவர் நரேந்திர மோடி என்பதையும் திருமாவளவனுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிற்கு மேற்படிப்பு படிக்கச் சென்றிருக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை சில வாரங்களுக்கு முன் கூறுகையில், இனிமேல் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் நடைபெறும் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 தேர்தலில் வென்று கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று கூறியதையும், திமுகவும் அதிமுகவும் கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டால் தமிழக அரசியல் களம் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்நிலையில் திருமாவளவனை பாராட்டி பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் கருத்து தெரிவித்திருப்பது திமுக கூட்டணியில் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல ஆகிவிட்டது.